திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா பகுதி ஒன்று. அதில் நரசிம்மன் அவர்கள் தன்னுடைய முன்னுரையாக கூறியிருப்பது: என் உரை. அழகு என்பது யாது? தனது கர்ம பலன்களின்படி நில உலகில் பிறக்கின்ற மனிதர்கள் அந்த பலன்களுக்கு ஏற்றவாறு உடற்கூறுகளை பெற்று அவர்களிடம் நல்ல கர்மாக்கள் அதிகமாக இருக்குமேயானால் அதனால் அவர்கள் தேகத்தில் ஒளிரும் பொலிவே அழகாக வெளிப்படுகின்றது. நெருப்புக்கு அனல், நிலத்திற்கு கந்தம் அதாவது மண் வாசனை, விண்ணுக்கு கம்பீரம், காற்றுக்கு இதம் மற்றும் நீருக்கு தெளிவு என்பது போலத்தான் மனித தேகத்துக்கும் பொலிவு உண்டாகின்றது. மனித உடலே பஞ்சபூதங்களின் கலவைதானே. பஞ்சபூதங்களின் தன்மையான அனல், இதம், கம்பீரம், கந்தம் மற்றும் தெளிவு ஆகியவை ஒன்றாக கலக்கும் பொழுது மனித உடலில் அழகு மிளிர்கின்றது. நீரின் தன்மை தேகத்தில் அதிகமிருந்தால் அந்த தேகம் பருமனாகவும், அக்னியின் தன்மை அதிகம் இருந்தால் தழும்புகள் உள்ள தேகத்துடனும், காற்றின் தன்மை அதிகம் இருந்தால் மெலிந்து இருந்தும், விண்ணின் தன்மை அதிகம் இருந்தால் நெட்டையாகவும், நிலத்தின் தன்மை அதிகம் இருந்தால் கருத்து இருந்தும் மனித தேகம் காணப்படும். இப்படியாக அழகை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டே போகலாம். அழகு என்பது பெண்களை மட்டுமே சேர்ந்தது என்று பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். உண்மை அதுவல்ல. ஆண்களின் கண்களுக்கு பெண்கள் அழகாக தெரிகின்றனர், அவ்வளவே. அதேபோல் பெண்களின் கண்களுக்கும் ஆண்கள் அழகாக தெரிவார்கள். தன்னிடம் இல்லாத ஒரு தன்மையை கொண்டிருப்பவர்களிடம் ஈர்ப்பு உண்டாகும் பொழுது அதை பிரேமை என்கின்றோம். அது இதயபூர்வமானது என்று சிலர் கூறுவது வெறும் அபத்தம்தான். இதயங்களால் ஆணும் பெண்ணும் ஈர்க்கப்படுவது உண்மையானால் இதயத்தை மட்டுமே நேசித்து கொண்டு வாழ்ந்து விடலாமே. பிரேமையை நிர்ணயிப்பதும் பஞ்சபூதங்கள்தான். ஒரு ஆணின் உடல் கூற்றின்படி அவனுக்கு எந்த பூதத்தின் தன்மை குறைவாக உள்ளதோ அந்த பூதத்தின் தன்மை அதிகம் பெற்றிருக்கும் பெண்ணால் ஈர்க்கப்படுகின்றான். உதாரணத்திற்கு காற்றின் தன்மை அதிகமாகவும் அக்னியின் தன்மை குறைவாகவும் கொண்டிருக்கும் ஒரு ஆண் அக்னியின் தன்மையை அதிகமாகவும் காற்றின் தன்மையை குறைவாகவும் கொண்டிருக்கும் ஒரு பெண்ணால் ஈர்க்கப்படுகின்றான். எனவேதான் நெட்டையான ஆணுக்கு குட்டையான பெண், கருத்த ஆணுக்கு சிவத்த பெண் என்றெல்லாம் ஜோடிகள் இணைகின்றன. ஆண் பெண் ஈர்ப்புக்கு பஞ்சபூத தன்மைகளின் கூடுதல் முயற்சியே காரணம். ஆக பிரேமைக்கு காரணமாக அமைவது மனித உடலில் அழகு என்பதாக பொலிந்து நிற்கும் பஞ்சபூதத்தின் தன்மைகளே.
அந்த அழகு எட்டு வகைப்படும். பேத அழகு சிலர் கண்களுக்கு மட்டும் அழகாக தோன்றுவது, பலருக்கு வெறிப்பினை தருவது. உதாரணத்திற்கு பீமனின் கண்களுக்கு அழகாக தெரிந்த இடும்பி மற்றவர்களுக்கு அரக்கியாகத்தான் தெரிந்தாள். இரண்டாவது கலை கலக அழகு. இந்த அழகை கைப்பற்றுவதற்காக போர்கள் கூட மூளும் என்று சொல்வார்கள். ட்ராய் நாட்டு ஹெலனின் அழகால் பெரும் போர் மூண்டதல்லவா? மூன்றாவதாக ஆர்ப்பாட்ட அழகு. செயற்கை பூச்சுக்களாலும் செயற்கை கூந்தல்களாலும் ஆடை ஆபரணங்களாலும் வெளிப்படும் திடீர் அழகு. இதற்கு உதாரணமாக இன்றைய திரைப்பட கலைஞர்களிடையே காணப்படும் அழகை சொல்லலாம். நான்காவது அதிரூப அழகு. அழகின் உச்சம் தேவலோக நங்கையான ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா போன்ற சுந்தரிகளின் அழகு இந்த வகையைச் சேர்ந்தது. இவர்கள் அனைவரிலும் நாரீஷு ரம்பா என்று கூறும்படியாக ரம்பா மிகவும் அழகு வாய்ந்தவள். ஐந்தாவது சாத்வீக அழகு. இது இயற்கை அழகு. மஞ்சள் பூசி குளித்து மலர் சூடி சாந்தம் தவழும் முகத்துடன் வளைய வரும் குடும்ப பான பாங்கான அழகு இது. ஆறாவது தெய்வீக அழகு. கோவில்களில் தாயார் அம்பாள் இறைவிகளிடம் மிளிரும் அழகு பக்தியை ஏற்படுத்தக்கூடியது. இது தெய்வீக அழகு. ஏழாவது துவேஷ அழகு. காமத்தை மூட்டி கண்டவுடன் அழிக்க வேண்டும் என்று தோன்றுகின்ற அழகு. எகிப்து நாட்டிலிருந்து தன் கணவன் சீசரை அடைய ரோம் நகருக்குள் கிளியோபாட்ரா நுழைந்த பொழுது அவளைக் கண்டு மக்கள் வெறுத்தனர். அவளை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களாம். இதுவே துவேஷ அழகு. எட்டாவது எதிர்மறை அழகு. மேலே குறிப்பிட்டவை நேர்மறையான அழகுகள். ஆனால் எதிர்மறையான அழகு என்று ஒரு வகை உண்டு. ஆண்களிடம் காணப்படும் அழகு எதிர்மறையான அழகு. அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா என்கின்ற இந்த நாவல் இறுதியாக கூறப்பட்டுள்ள எதிர்மறை அழகை பற்றித்தான் பேசப்போகின்றது. ஆண்களுக்கு அழகு என்பது கடலின் மீது பெய்கின்ற மழையை போன்றது. ஆண்மைக்கு இலக்கணம் வீரம், பெண்மைக்கு மூலதனம் அழகு. இந்த தன்மையே மாறியமைந்தால் என்ன ஆகும்? உலகிலேயே மன்மதனைப் போன்ற ஒரு ஆணும் வீரமான ஒரு பெண்ணும் இருந்து அவர்கள் வாழ்வில் தம்பதியராக இணைந்தால் என்ன நடக்கும்? பல விபரீதங்கள் நடைபெறும். தாங்களும் அழிந்து மற்றவர்களின் வீழ்ச்சிக்கும் இந்த தம்பதிகள் காரணமாக அமைவார்கள். இத்தகைய தம்பதியரை பற்றிய கதைதான் இந்த அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா.
முதலாம் பராந்தக சோழனுக்கு நான்கு மகன்கள், இரண்டு மகள்கள். பட்டத்து இளவரசன் ராஜாதித்யன் மற்றும் கண்டராதித்யன் இருவரும் பட்டத்தரசி கோக்கிழா நடிகளுக்கு பிறந்தவர்கள். அரிந்தமன் என்கின்ற அரிஞ்சயன், உத்தமசீலன், இளவரசிகள் வீரமாதேவி மற்றும் அனுபமா ஆகிய நால்வரும் இளையராணி சேரமாதேவிக்கு பிறந்தவர்கள். மேலே கூறப்பட்ட நான்கு இளவரசர்களை பற்றி நாம் நிறையவே அறிந்திருக்கின்றோம். இளவரசி வீரமாதேவி வீர விளையாட்டுகளை கற்றுத் தேர்ந்தவள். வாள் பயிற்சி, வேல் எறிதல், வில் அம்பு எய்தல், குதிரை ஏற்றம் மற்றும் ரதம் செலுத்துதல் போன்றவற்றை அறிந்தவள். வீரத்திற்கு இருப்பிடம். அவளிடம் வீரம் இருந்த அளவுக்கு விவேகம் இல்லை. இளையவள் அனுபமாவிடம் அழகும் விவேகமும் நிரம்ப இருந்தன. வீரமாதேவி தனது தந்தை பராந்தக மன்னர் தனக்கு மணாளனாக தேர்ந்தெடுத்த வீரரான பழுவேட்டரையரின் மகனை நிராகரித்துவிட்டு உலகிலேயே அதிரூப சுந்தரனைத்தான் தான் மணப்ப வேண்டும் என்று சபதம் செய்து அப்படிப்பட்ட ஒருவனை கண்டும் பிடிக்கின்றாள். அவன்தான் ராஷ்டிரகூடம் என்கின்ற குந்தள நாட்டு இளவரசன் நான்காம் கோவிந்தன். மன்மதனை பார்த்து பொறாமை கொள்ளும் அளவுக்கு பேரழகன். இவனிடம் மையல் கொள்ளாத பெண்களே இருக்க முடியாது. ஒரு முறையாவது இவனை பார்க்க வேண்டும் என்று துடித்த பெண்களும் இருந்திருக்கின்றனர். கோவிந்தனின் அழகு பெண்களை மடிந்து விழச் செய்யும் அழகு. சர்ப்பம் ஒன்று படமெடுக்கும் அழகை எப்படி தொலைவிலிருந்து கண்டு ரசிக்க வேண்டுமோ அப்படித்தான் கோவிந்தனின் அழகையும் தொலைவிலிருந்து ரசிக்கும் வரை பெண்களுக்கு எந்தவித தீங்கும் நேராது. ஆனால் அருகே நெருங்கிவிட்டால் அவ்வளவுதான், அவர்களை வசியம் செய்து தன் கைப்பாவைகளாக ஆக்கிவிடுவான். சுருக்கமாக சொல்வதென்றால் கோவிந்தனை பாரத பூமியின் கலிகுலா என்றே அழைக்கலாம். கலிகுலா தனது காமக்களியாட்டங்களை ரோமாபுரி சாம்ராஜ்யங்களின் வீழ்ச்சிக்கே காரணமாக இருந்தான். திருமணமான ரோமானிய பெண்கள் தன்னுடன் இருந்துவிட்டு பிறகே தத்தம் கணவன்மார்களை அடைய வேண்டும் என்று சட்டமே இயற்றியவன். கலிகுலா அளவுக்கு கோவிந்தன் மோசமில்லை என்றாலும் கூட தன்னுடைய பேரழகால் குந்தள நாட்டில் அதல பாதாளத்தில் தள்ளினான். கலியுகத்தில் அரச குலங்களை வேறறுத்தவன் என்பதால் கலிகுலா என்று கோவிந்தனை அழைப்பதில் தவறில்லை. தனது ஒப்பற்ற அழகை நம்பி அரசியல் நடத்தியவன் அவன். எள்ளளவும் வீரம் இல்லாதவன். இத்தகைய ஈனப்பிறவி கோவிந்தனைத்தான் மணந்து கொள்வேன் என்று பராந்தகனின் மகள் வீரமாதேவி பிடிவாதம் பிடித்தாள். விளைவு, வீரமாதேவியின் ஆர்ப்பாட்டத்தால் பலரது வாழ்க்கை நாசமடைந்தது. பலரது காதல் கோட்டைகள் சரிந்து விழுந்தன.
கோவிந்தனைத்தான் மணப்பேன் என்று வீரமாதேவி கூறியதால் பரம்பரை வைரியான குந்தள தேசத்திடம் சோழர்கள் வளைந்து கொடுக்க வேண்டியதாயிற்று. பராந்தகனின் பெரும் படைகள் சரிவை சந்தித்ததற்கு காரணமாக இருந்தவன்தான் கோவிந்தன். ராஷ்டிரகூடம் என்கின்ற குந்தள தேசம், வைதும்ப நாடு, திருமுனைப்பாடு நாடு, வேலமூடவா தற்போதே கரீம்நகர் என்கின்ற மாவட்டத்தில் உள்ளது, சாளுக்கிய நாடு ஆகியவை கோவிந்தனால் பாதிக்கப்பட்டன. மக்கள் பிரச்சனைகளை மறந்து மதனோத்சவங்களில் நாட்டம் செலுத்தினான் கோவிந்தன். குந்தள நாட்டின் கஜானாவை காலி செய்து கோவில் ஒன்றை எழுப்பினான். அங்கே வாத்சாயனரின் கலைகள்தான் போதிக்கப்பட்டன. அங்கு பளிங்கு மண்டபத்தில் பால் குளம் ஒன்றை அமைத்து அதில் அழகிய நங்கையருடன் ஆடி மகிழ்ந்தான் கோவிந்தன். கோவிந்தனை பற்றி எழுதுவதற்கு முதலில் தயங்கித்தான் ஆகினேன். காரணம், அவனது லீலையை பற்றி எழுத துணிவு வேண்டும். அதே சமயம் ராஷ்டிரகூடத்து அரசன் கோவிந்தன் எப்படி இருந்தால் நமக்கென்ன என்று அவனை புறக்கணித்து விட்டுவிடவும் முடியாது. காரணம், நமது அருமை சோழ பராந்தகனின் மாப்பிள்ளை அவன், நமக்கே மாப்பிள்ளை போன்றவன். மாப்பிள்ளைகளால் மாமியார் வீட்டில் பிரச்சனைகள் எழுவது சகஜம்தானே. கோவிந்தனையும் மாமியார் நாட்டில் பிரச்சனைகள் உண்டாக்கினான். மைத்துனனான அரிஞ்சயனை தன் வசம் கொண்டு வந்து குந்தள நாட்டில் தான் செய்த அராஜகங்களை இங்கும் அரங்கேற்றினான். தவளையுடன் கொண்ட நட்பால் எலி நீரில் மூழ்கி இறைந்தது போல கோவிந்தனின் துர்போதனையால் அரிஞ்சயனும் தடம் புரண்டு விட்டான். கண்டராதித்யன் காணாமல் போனவுடன் கீர்த்தியுடன் பதவிக்கு வந்தவன் எட்டே மாதங்கள் ஆட்சி புரிந்துவிட்டு முனைப்பாடி நாட்டை கைப்பற்றி வருகிறேன் என்று சூளுரைத்துவிட்டு ஆற்றூருக்கு சென்றான். ஆற்றூர் பாசறை கூடாரத்தில் குற்றுயிரும் குலையுருமாக உயிருக்கு போராடி கொண்டிருந்தான் அரிஞ்சயன். ஆற்றூர் துஞ்சிய தேவன் என்று இன்று வரை அரிஞ்சயனை சரித்திர பேராசிரியர்கள் அழைக்கின்றனர். ஆற்றூர் போர் நடைபெறுவதற்கு முன்பே அரிஞ்சயன் இறந்துவிட ஆற்றூர் போர் நடைபெறாமலே நின்றுவிட்டது என்ற போது எவனு அவனுக்கு எதனால் இந்த பட்டம் கொடுக்கப்பட்டது? அரிஞ்சயனின் திடீர் மறைவுக்கு காரணம் என்ன? ஆதித்த கரிகாலன் மரணத்தைப் போலே அரிஞ்சயனின் மரணமும் சரித்திரத்தால் காரணம் கூற இயலவில்லை. பதவிக்கு வந்து எட்டே மாதங்களில் நோய் நொடி எதுவுமே இன்றி வீறு கொண்டு போர் தொடுத்து அரிகுலகேசரி என்கின்ற பட்டத்தை பெற்றவன் திடீரென்று ஏன் இறந்து போனான்? பராந்தகனின் குடும்பத்தில்தான் எத்தனை சோகங்கள். ராஜாதித்யன் தக்கோலம் போரில் யானை மீது நின்று போர் புரியும் பொழுது பூதுகன் எய்த அம்பால் கொல்லப்பட்டு விட்டான்.
கடைசி மகன் உத்தமசீலியோ வீரபாண்டியனால் தலை கொய்யப்பட்டு இறந்தான். இரண்டாவது மகன் கண்டராதித்யனோ பதவியில் இருக்கும் பொழுதே துறவரம் மேற்கொண்டு காணாமல் போய் மேற்கே எழுந்தருளிய தேவர் என்று அழைக்கப்படுகிறான். மூன்றாவது மகன் அரிஞ்சயனோ மன்னனாக பதவியேற்ற எட்டாம் மாதம் ஆற்றூர் போர்க்களத்தில் மர்மமான முறையில் இறக்கின்றான். ஆக பராந்தகனின் நான்கு மகன்களும் நீடூழி சுகமாக வாழ்ந்திருக்கவில்லை. உண்மையிலேயே இளங்கோப்பிச்சியின் சாபம்தான் அவர்களை நாசமடையச் செய்ததா அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் உள்ளவா என்னவோ தெரியவில்லை. சோழர்களின் சரித்திரத்தை புரட்டும் பொழுதெல்லாம் இந்த மாதிரியான மர்மமான நிகழ்வுகள்தான் என் கண்ணில் படுகின்றன. என்னுடைய வருத்தமெல்லாம் உண்மையான சோழர் சரித்திரத்தை நேர்படுத்த அரசாங்கம் உட்பட யாருமே முயற்சி செல்லவில்லை என்பதுதான். சோழர் என்றவுடன் பொன்னியின் செல்வன் படித்தேன், நந்தினி, ஆழ்வார்க்கடியான் எல்லாம் சூப்பர் கதாபாத்திரங்கள், என்னமாக எழுதியிருக்கார் என்று சொல்லுகின்றார்கள். அவை வரலாற்று பாத்திரங்கள் இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. விஜயாலய சோழன் உறையூரை ஆண்ட ஒரு சிற்றரசன். அவன் மகன் ஆதித்ய சோழன் அபராஜித பல்லவனுக்கு ஆதரவாக பாண்டிய மன்னன் நரசிம்மனை எதிர்த்து திருப்புறம்பயம் போரில் செயல்பட வெற்றி பெற்ற அபராஜிதன் மகிழ்ந்து போய் தன் வசமுள்ள சோழ நாட்டு பகுதிகளை ஆதித்ய சோழனிடம் கொடுக்கின்றான். தஞ்சையை ஆளும் களப்பிரர் முத்தரையர்களை வென்று தஞ்சையில் சோழர் ஆட்சியை நிலைநாட்டுகின்றான் ஆதித்ய சோழன். விஜயாலய சோழன் தான் பிற்கால சோழர்களில் முதன் அரசன் என்றாலும் அவன் நோய்வாய்ப்பட்டு இருந்ததால் ஆதித்ய சோழன்தான் போரில் பங்கேற்று சோழ சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டினான். பிறகு அபராஜித பல்லவனையே கொன்றுவிட்டு தொண்டை நாட்டையும் கைப்பற்றுகின்றான். இதுவே சரித்திரம். அதன்பின் பராந்தகன், அதாவது கன்னரதேவனுக்கு மன்னன் பதவி மறுக்கப்பட்டு விடுகிறது. ராஜாதித்யன், கண்டராதித்யன், உத்தமசீலன், அரிஞ்சயன், ஆதித்ய கரிகாலன் என்று வரிசையாக மரணங்கள் நிகழ்கின்றன. ராஜராஜன் ஆட்சிக்கு வந்த பிறகும் உத்தம சோழனின் மகன் மதுராந்தகன் என்பவன் கோவில் நகைகளை களவாடிய குற்றத்திற்காக தலை வெட்டப்பட்டான் என்றும் கூறப்படுகின்றது. அரசியலும் கலைகளிலும் பக்தியிலும் இலக்கியத்திலும் பெரும் புரட்சியினை தோற்றுவித்தனர் சோழர்கள். அவர்களில் ஏன் இந்த திடீர் மர்ம மரணங்கள்? ராஜா ஆதித்யனுக்கும் உத்தமசீலனுக்கும் போர்க்களத்தில் இறந்தனர்கள். சரி, மற்றவர்களின் மரணங்கள் போர்க்களங்களில் நிகழவில்லையே. இந்த மரணங்கள் ஏன் குழப்பமாகவே உள்ளன? இந்த குழப்பங்களை களைந்து சரித்திரத்தை நேர்படுத்த யாருமே முன்வருவதில்லை. ஏன்? இதுதான் என் கேள்வி.
சோழர்கள் மாபெரும் வீரர்கள், பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்கள் என்றெல்லாம் பள்ளி நாட்களில் படித்துவிட்டு அவர்கள் மீது பெரும் பற்று கொண்டவனாய் இருந்திருக்கின்றேன். ஆனால் சோழர் சரித்திரத்தை மீண்டும் மீண்டும் படிக்க ஒன்று மட்டும் தெளிவாக புரிகின்றது. எப்படி தற்காலத்தில் பணம் செலவழிக்காமல் தேர்தலில் நிற்க முடியாதோ, அப்படி சோழர்களின் காலத்தில் சூழ்ச்சி செய்யாமல் அரசியலில் யாரும் நிலை பெற்றுவிட முடியாது. காதல் மனைவி மும்தாஜுக்காக ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினான். இது சரித்திரத்தின் கூற்று. ஆனால் மும்தாஜ் அவனது ஏழு மனைவிகளில் நான்காவது மனைவி. அவளுக்கு மட்டும் என் காதல் சின்னம் எழுப்பினான் அவன் என்று நாம் கேட்டால் தாஜ்மஹால் அர்த்தமில்லாமல் போய்விடும் என்பதால் சரித்திரம் மற்றவர்களை பற்றி இருட்டடிப்பு செய்துவிட்டு மும்தாஜை பற்றி மட்டும் பதிவு செய்யும். சோழ சரித்திரத்திலும் சில சம்பவங்களை இருட்டடிப்பு செய்து சரித்திரம் எழுதப்பட்டுள்ளது. எனக்கு கிடைக்கும் சிறிது ஆதாரங்களை வைத்து குழப்பங்களை தீர்க்க முற்படுகின்றேன். அவ்வளவுதான். நான் எழுதுவதுதான் சரித்திரம் என்று நான் கூற மாட்டேன். இப்படியும் நடந்திருக்க சாத்தியக்கூறுகள் உள்ளன என்று மட்டும்தான் நான் கூறுகின்றேன். உங்களது மூன்றாவது கண் எவற்றை தெளிவுபடுத்துகின்றதோ அவற்றை மட்டுமே நம்புங்கள். மீண்டும் கூறுகின்றேன், ஆழ்வார்க்கடியான், நந்தினி, குந்தவை போன்றோர்தான் சோழர் சரித்திரம் என்று நம்புபவர்களுக்காக நான் நாவல்கள் எழுதவில்லை. அவர்கள் உலகில் அவர்கள் வாழட்டும். உண்மையான சோழர் சரித்திரத்தை அறிய விழைபவர்கள் மட்டும்தான் நான் என்னுடன் பயணிக்க அழைக்கின்றேன். எனது கர்ண பரம்பரை நாவலுக்கு வழக்கம்போல் உங்களது அமோகமான ஆதரவை கொடுத்து விட்டீர்கள். எடுத்தால் கீழே வைக்க முடியவில்லை என்று அனைவரும் ஒருமனதாக கூறியுள்ளீர்கள். கீழே வைக்கக்கூடாது என்றுதான் நான் எழுதுகின்றேன். கையில் என்று எடுக்க முடியவில்லை என்று நீங்கள் கூறுகின்றீர்களோ அன்று காலச்சக்கரத்தின் எழுத்தாணி சுழல்வது நின்றுவிடும். கர்ண பரம்பரையைப் போன்று அரிஞ்சயனும் உங்களிடம் நல்ல பெயரை பெறுவான் என்று நான் நம்புகிறேன். அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா நாவல் எழுதுவதில் எனக்கு பெரும் உதவியாக இருந்தவர்கள் என் குடும்பத்தினர். அவர்களுக்கு முதலில் என் நன்றி. வழக்கம்போல் எனக்கு பெரும் ஆதரவை நல்கி வரும் டாக்டர் வானதி ராமநாதன் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் வானகிரி பதிப்பகத்தின் ஊழியர்களுக்கும் புத்தகம் அச்சுப்பிழை பார்த்த டாக்டர் திரு என் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் முகப்பு அட்டைப்படம் வரைந்த ஓவியர் ஷியாம் அவர்களுக்கும் என்னுடைய நலம் விரும்பிகளுக்கும் என்னுடைய நன்றி உரியவாகுக. இப்படிக்கு காலச்சக்கரம் நரசிம்மன்.
ஒரே ஒரு பொய். ஆபத்துக்கு பொய் சொல்லுவதில் பாவமில்லை என்பார்கள். தர்மர் அஸ்வத்தாமா அத குஞ்சரஹா என்று துரோணாச்சாரியாரை நிலைகுலையச் செய்யும் பொருட்டு சொல்லிய ஒரு பொய்யை அதுவரை நிலத்தில் பதியாமல் ஓடிக்கொண்டிருந்த அவரது ரதம் பூமியில் படிந்து விட்டதாம். எனக்கு ரதம் எதுவும் கிடையாது. ஏற்கனவே எனது கார் நிலத்தில் பதிந்துதான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே நிறைய பொய்களை துணிந்து சொல்லலாம் நான். ஆனாலும் ஒரு எழுத்தாளர் பொய் சொல்வதற்கு முன்பாக நிறைய யோசிக்க வேண்டும். இன்று துணிந்து பொய் கூறினால் நாளை உண்மை சம்பவங்களை பற்றி எழுதும் பொழுது ஆதாரங்களை தந்தாலும் அவற்றை வாசகர்கள் நம்ப மறுப்பார்கள். சரித்திர நாவல்கள் எழுதும் பொழுது நீங்கள் எழுதுவது உண்மையான சம்பவங்களா அல்லது கற்பனையா என்பது போன்ற கேள்விகள் எழாமல் இருக்காது. சரித்திர கதைகளை படிக்கும் வாசகர்கள் உண்மையான கதாபாத்திரங்களை கற்பனை என்னும் கற்பனை பாத்திரங்களை உண்மையானது என்றும் கருதக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். காரணம், நமது கற்பனை பாத்திரம்தானே என்று சரித்திர எழுத்தாளர்கள் தங்கள் கற்பனை பாத்திரங்களுக்கு முன்னுரிமை தந்து அவற்றை சிறப்பாக படைத்து விடுகின்றனர். எனவேதான் கற்பனை பாத்திரங்களான நந்தினியும் ஆழ்வார்க்கடியானும் இன்று வரை நம் மனதில் வாழ்ந்து வருகின்றனர். நான் கூடிய வரையில் நிஜ பாத்திரங்களை சரித்திரத்தில் கண்டது போலவே சித்தரித்து வருகின்றேன். குறிப்பாக இந்த கதையின் மைய பாத்திரங்களாக வருபவர்களின் குணநலன்களை சரித்திரத்தில் உள்ளபடிதான் நான் படம் பிடித்திருக்கின்றேன். தர்மரை போன்றே நானும் ஒரே ஒரு பொய்யினை முதல் முறையாக சொல்லுகின்றேன். இது முழுவதும் என் கற்பனையில் உதித்ததுதான்.